உம்பளச்சேரி cattle farm YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. இன்று நாம் பதிவில் காண இருப்பது நம் உம்பளச்சேரி இன நாட்டு இன பசுக்களின் சாணம் நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பற்றி தாங்க. நம்மக்கிட்ட பசு எடுக்கிறவங்களாம் நிறைய பேர் ஜல்லிக்கட்டு காளைங்க, கிடேரிகள், பசு, கறவை பசுக்கள் இதெல்லாம் எடுக்கிறாங்க. இந்த பசுக்கள் மற்றும் காளைகள்லாம் பார்த்திங்கன்னா பால் தேவைக்காக மட்டும் இல்லாமல் இயற்கை விவசாயத்துக்கும் எடுக்கிறாங்கங்க. நம்மளும் முழுவதுமாக நம் பண்ணையில் இயற்கை விவசாயம் மட்டும் தாங்க பண்ணுறோம். அதற்காக இன்றைக்கி பார்த்திங்கன்னா பணியாட்கள் மூலமாக டிராக்டரை வச்சு சாணத்தை ஏற்றி வயலில் கொட்டுறோங்க. இந்த சாணம் இருக்கும் தொட்டி பார்த்திங்கன்னா எட்டு அடி ஆழங்க. இது முழுவதுமாக நமது உம்பளச்சேரி பசுக்களின் சாணம் மட்டும்தாங்க. வருடம் முழுவதுமே நம் பண்ணையில் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி இன மாட்டின் சாணத்தை வச்சு தாங்க இயற்கை விவசாயம் பண்ணுறோம். இந்த வருஷமும் நமது இயற்கை முறை விவசாயத்தில் இந்த உம்பளச்சேரி இன பசுக்களின் சாணத்தை நம் வயலுக்கு கொண்டு போய் சேர்க்குறத பற்றி தாங்க இந்த வீடியோவே. அதற்காக முதல் படி தாங்க இந்த வீடியோ. நாம் எப்போதும் பாரம்பரிய நெல் வகை பயிரிடுவோங்க. இதனை தொடர்ந்து நமது வயலில் பார்த்திங்கன்னா நெ நிலத்தை உழுதல், விதைத்தல், களை எடுத்தல், அறுவடை என அனைத்து வேளாண் வேலைகளையும் நாம் பதிவாக போட இருக்கிறோங்க. உங்களிடம் இவ்வேலைகளை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சிங்க. உம்பளச்சேரி இன பசுக்களின் சாணம் பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு பயன்படுத்துவது மூலம் பயிர்கள் நல்லா ஆரோக்கியமாக வளருதுங்க, நல்லா செழிப்பாக இருக்குங்க. இந்த உம்பளச்சேரி இன பசுக்களின் உரம் மட்டுமே போதுங்க. இந்த வயலுக்கு இந்த பசுக்களின் உரம் மட்டுமே போதுமானதாக இருக்குங்க. நம் பண்ணையில் பார்த்திங்கன்னா மல்லிகை செடி, தென்னை, மா, பலா, வாழை அனைத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த உம்பளச்சேரி இன பசுக்களின் சாணமாக உரமாக பயன்படுத்தப்படுகிறதுங்க. நம் பாரம்பரியமாகவே இம்முறையில் தாங்க விவசாயம் பண்ணிட்டு வரோம். இதனால் நல்ல மகசூல் கிடைக்கிதுங்க. ரசாயன உரம் இல்லாமல் நாம் இந்த விவசாயம் பண்ணால் நம்ம நம்மளுடைய உடல் நலத்துக்கு மிகவும் ஆரோக்கியமாக அமையுங்க. இந்த சாணம் பார்த்திங்கன்னா வயலில் ஒரு முட்டாக கொட்டி வச்சுருக்கோங்க. ஒரு வாரம் கழித்து பார்த்திங்கன்னா அந்த சாணத்தை பார்த்திங்கன்னா பணியாட்களை வைத்து கைகளால் வயல்கள் முழுவதும் தூவணுங்க. இதை பார்த்திங்கன்னா மற்றொரு பதிவில் நாம் பார்க்கலாங்க. நமக்கு இந்த வருஷம் கிடைச்ச சாணம் பார்த்திங்கன்னா ஐந்து லோடுங்க.
அதை முழுவதுமாகவே நாம் விவ இயற்கை விவசாயத்துக்கு பயன்படுத்தியாச்சுங்க. இந்த இயற்கை விவசாயத்துக்கு இந்த சாணம் வந்து உம்பளச்சேரி இன மாட்டின் சாணம் வந்து மிகவும் முக்கியமாக அமையுதுங்க. நாம் பார்த்திங்கன்னா நமது இயற்கை விவசாயத்தை காணொலியாக நமது யூடியூப் சேனலில் பதிவிட போகிறோங்க தொடர்ந்து. இது போன்ற வீடியோக்கள் இனிமேல் நிறையா வருங்க. நம்மிடம் பார்த்திங்கன்னா தரமான உம்பளச்சேரி இன பசுக்கள், காளைகள், கிடேரிகள், காளை கன்றுகள், கறவை பசுக்கள் கிடைக்குங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.